வணக்கம் நண்பர்களே. சென்னை திருவல்லிக்கேணி பகுதியை சேர்ந்தவங்க பெயர் தான் சபுராபி. இவங்களுக்கு வயசு 63. இந்த பாட்டி சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையில் இருக்கிற MC ரோட்டில் ஆடைகள் வாங்கிறதுக்காக அங்கே போயிருக்காங்க. ட்ரெஸ் எல்லாத்தையுமே எடுத்து முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் அவங்களோட அந்த ஏரியாவான திருவல்லிக்கேணிக்கு போகிறதுக்கு ஆட்டோவுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. ட்ரெஸ் எல்லாம் வாங்கி முடிச்சதுக்கப்புறம் ஆட்டோவில் கொஞ்சம் கம்மியான ஆட்டோவாக பார்த்து பிடிச்சி போவோம் செலவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வழியாக வர்ற ஒவ்வொரு ஆட்டோவையும் மடக்கி கேட்டிருக்காங்க. எப்பா ரேட்டு எவ்வளோ, ரேட்டு எவ்வளோன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் 100, 150, 200 இந்த மாதிரி அவங்களுக்குள்ளே வந்து பேரம் பேசியிருக்காங்க. அப்படி பேரம் பேசியும் வந்து பார்த்திங்கன்னா தொகை வந்து அதிகமாக இருக்கிறதால ஒரு ஒரு ஆட்டோவாக வந்து அவங்க தட்டி கழிச்சிட்டு இருக்காங்க. சரி, இன்னொரு ஆட்டோ வரும், இன்னொரு ஆட்டோ வரும், கம்மி ரேட்டில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி இன்னொரு ஆட்டோ வந்து வருது. அந்த ஆட்டோவையும் வந்து மடக்கி இந்த மாதிரி திருவல்லிக்கேணி போகணும் அப்படின்னு சொல்லி எவ்வளோன்னு சொல்லி கேட்டு பேரம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ என்ன நினச்சாங்களோ எது நினச்சாங்களோ தெரில, அவங்க கையில் வச்சுருந்த அந்த பையை வந்து அந்த ஆட்டோவில் வச்சுட்டு பேரம் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. சரி, இந்த ஆட்டோவில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக இவங்க ரேட்டு கேட்டதுக்கு வந்து ஒத்து வரல போல். அந்த ஆட்டோக்காரர் வந்து எனக்கு ஒத்து வராதுமா, கட்டுப்படி ஆகாது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோவை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இதில் என்னாச்சு அப்படின்னு சொல்லி சொன்னதால் அந்த பாட்டி வந்து அந்த ஆட்டோவில் தன்னுடைய அந்த பேக்கை வந்து வச்சு பேசிகிட்டு இருந்தாங்க இல்லையா, அது திருப்ப வந்து எடுக்கிறதுக்குள்ளேயே அந்த ஆட்டோக்காரர் போயிட்டாரு. இவங்களும் அதை மறந்து போய் அப்படியே விட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் தான் வந்து அவங்களுக்கு ஞாபகம் வருது, இன்னொரு ஆட்டோ வருது. இன்னொரு ஆட்டோவிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேரம் பேச போகும்போது தான் அவங்களுக்கு அந்த ஞாபகமே வருது. ஆகா, நம்ம பையை வந்து வச்சிருந்தோமே, கட்டப்பையில் வந்து எல்லாமே தான் இருக்குதாச்சே, நகை, பணம், ஏடிஎம் கார்டு இது எல்லாமே இருக்குதாச்சே, அதை முன்னாடி வந்து ஆட்டோவில் வச்சு உட்காந்து நம்ம பேரம் பேசிகிட்டு இருந்தோமே, ஆனால் வந்து அந்த ஆட்டோக்காரர் போயிட்டாப்லையே, இப்போ எங்கே இருக்குது என்ன இருக்குது எப்படின்னு சொல்லி தெரியாமல் எப்படா வந்து அந்த ஆட்டோவை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பயந்து போன அந்த பாட்டி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே இருக்கிறவங்க எல்லாட்டையும் வந்து கத்தி கூச்சல் போடுறாங்க. ஐயோ பணத்தை காணோம், ஐயோ ஏற்கனவே வந்து ஆட்டோவில் தான் விட்டுட்டேன், ஐயோ என் பணத்தை காணோம், என் நகையை காணோம், என் ஏடிஎம் கார்டெலாம் காணோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே சத்தம் போடுறாங்க. அப்போ அருகில் இருந்தவங்க எல்லாருமே வந்து என்னமாச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி ஒரு ஆட்டோக்காரன்ட்ட வந்து பேரம் பேசிக்கிட்டு இருந்தேன், அப்போ வந்து என் பையன் அந்த ஆட்டோவில் தெரியாதனமாக மறந்து போய் வச்சுட்டேன், ஆனால் அந்த ஆட்டோக்காரர் வந்து ரேட்டு கட்டுப்படி ஆகாததால எடுத்துகிட்டு போயிட்டாப்புல, திருப்பி அடுத்த ஆட்டோவை பார்க்கும்போது தான் வந்து எனக்கு ஞாபகம் வருது என் பையன் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்பவே வந்து அழுது புலம்பியிருக்காங்க. அந்த நேரம் அந்த மக்கள்லாம் வந்து ஒரு யோசனை கொடுத்துருக்காங்க. அம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, பக்கத்தில் ராயபுரம் ஸ்டேஷன் இருக்குது, அங்கே போய் நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிடுறாங்க. அந்த பாட்டி என்ன பண்ணிடுறாங்கன்னா நேராக ராயபுரம் காவல் நிலையத்துக்கு போயிட்டு நேராக போய் கம்ப்ளைண்ட்டும் வந்து கொடுக்குறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூதாட்டி வந்து புகார் கொடுத்த அடுத்த நிமிஷமே உடனடியாக அந்த பகுதியில் இருக்கிற அந்த சிசிடிவி கேமராவை வந்து ஆராய்ச்சி செய்கிறாங்க. எந்த ஆட்டோ வந்துச்சு, ஆட்டோ நம்பரை வந்து ட்ரேஸ் அவுட் பண்ணுவோம், எப்படி வந்துச்சு என்ன இதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணியிருக்காங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோவோட நம்பரும் வந்து தெரிய வந்திருக்குது. அந்த பாட்டி வந்து அந்த ஆட்டோவில் பைய வச்சது இது எல்லாமே வந்து தெரியுது. உடனே வந்து அந்த ஆட்டோவோட நம்பரை வாங்கி ஆர்டிஓ ஆஃபீஸில் விசாரித்து அது யாரோட ஆட்டோவோ அப்படின்னு சொல்லி வந்து ட்ரேஸ் அவுட் பண்ணுறாங்க. அதில் தான் அவங்களுடைய அட்ரஸ் வந்து கிடைக்குது. ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா மணலியில் வசித்து வர்ற கிஷோர் அப்படின்றவரோட ஆட்டோ அப்படின்னு சொல்லி தெரிய வருது. அதுக்கப்புறம் அவருடைய ஃபோன் நம்பரை வாங்கி அவர்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. கிஷோர், நாங்கள் வந்து போலீஸ் பேசுகிறோம், இந்த மாதிரி உங்களோட ஆட்டோவில் ஒரு பேக் ஒன்று இருக்கும், அந்த பேக் வந்து இன்னொருத்தவங்களுக்கு சொந்தமானது, அவங்க தெரியாந்தரமாக உங்கள் ஆட்டோவில் வச்சுட்டாங்க, நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிடுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நான் பக்கத்துலேயே உள்ள ஸ்டேஷனுக்கு வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் போயிருந்தேன், ஆல்ரெடி வந்து அந்த பையன் வந்து பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவரும் வந்து சொல்கிறாப்புல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த ஸ்டேஷனுக்கு வந்து போயிடுறாங்க. அங்கே போய் பார்த்தம்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையில இருந்த ஒரு பொருள் கூட வந்து குறையாமல் அப்படியே இருக்குது. அதில் இருந்த 15 சவரன் நகையும், அப்புறம் 1500 ரூபாய் பணம், அப்புறம் ஏடிஎம் கார்டு, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸார் மீட்டு அந்த காவல் நிலையத்தில் இருக்கிற அந்த சபீராபியை வந்து அழைச்சி அந்த பாட்டிகிட்டே வந்து கொடுக்குறாங்க. இந்தாங்க உங்கள் பையன், இதில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லி பார்த்துங்க அப்படின்ட்டு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையினர் தொடர்பு கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான விலாசத்தை வந்து கொடுத்து ஆட்டோ ஓட்டுநர் வந்து இந்த மாதிரி ஒரு நெகிழ்ச்சியான செயலை செஞ்சுருக்காரு. வேற ஒருத்தங்களா இருந்திருந்தால் கண்டிப்பாக வேற ஏதாவது பண்ணியிருப்பாங்க, அவ்வளோ பணம் நகை இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு. ஆனால் அவர் எதுவுமே செய்யாமல் அந்த மொத்த பணத்தையும் மொத்த நகையும் வந்து பார்த்தீங்கன்னா நேராக கொண்டு போயிட்டு இன்னொரு ஸ்டேஷனில் கொண்டு போய் ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மனசு வந்துருக்கு பார்த்தீங்களா. அதுக்காகவே வந்து பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸாரை வந்து வெகுவாக வந்து பாராட்டுறாங்க. அது மட்டும் இல்லை, புகார் கொடுத்த கொஞ்ச நேரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த மூதாட்டியோட நகை பணத்தை வந்து மீட்டு கொடுத்த போலீஸாருக்கும் அங்கிருந்த மக்கள் எல்லாருமே வந்து பாராட்டுகளை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான செயல்கள் கேட்கும்போது நமக்கு இன்னமும் வந்து மனித நேயம் வந்து சாகவே இல்லை அப்படின்னு சொல்லி தெரிய வருது. இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.